காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS BRAND அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் Nm.1.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். Kanchipuram Pachaiyappas Silks.
நான் பிரியாணிங்கிறத கற்பனையில் நினச்சே பார்க்கல. அப்படி ஒரு விஷயம் இருக்கிறது கூட எனக்கு தெரியாது. நான் சென்னைக்கு வரும்போது சேலமுடைய வாழ்க்கை வேறு, சென்னையோடைய வாழ்க்கை வேறு. வயிற்றுக்கு சோறு தடவை ஹோட்டல் வேலைக்கே போகிறேன். அப்போ ஹோட்டல் வேலையில் வேலை செய்யும்போது நான் ஃபஸ்ட்டு என் நண்பன் கடையில் போய் இட்லி பீப் கடையில் வேலை செய்கிறேன். அடுத்து ஒரு பிரியாணி கடையில் போய் பாயிட்டு வேலை செய்கிறேன். அப்புறம் அந்த பிரியாணியை கற்றுக்கிறேன். அவங்க வேறு மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை நவீனப்படுத்தி அப்போ தான் எனக்கு பிரியாணிங்கிற ஒரு விஷயம், இதை போட்டு ரோட்டில் பொழைச்சா என்ன, ரொம்ப உயர்ந்தவங்க மட்டும்தான் சாப்பிட முடியுங்கிறத சாதாரண மக்களும் சாப்பிட முடியுங்கிறத ரோட்டில் உருவாக்கி இன்றைக்கி நாடு முழுவதுமே தள்ளுவண்டிகளில் பிரியாணி மிதக்கிற அளவுக்கு உருவாக்கியிருக்கிறோம். இப்படி தான் பிரியாணி என் வாழ்க்கையில் புகுந்தது.
இருந்தாலும் நம்ம டீம்ல இருந்தே ஒருத்தவங்க வந்து உங்க மேல கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு கோவத்துல இருக்காங்க. சார் வந்து எல்லாமே கொடுக்குறாரு, சாப்பாடுலாம் இவ்வளவு கொடுக்குறாரு, பிரெட் அல்வா கொடுக்க மாட்டாரு. விடிய காலையில பிரியாணி, 2 மணிக்கு பிரியாணி, காலையில 6 மணி பிரியாணி, ராத்திரி தான் பிரியாணி கடையே ஓபன் பண்றாங்க. இது எந்த நேரத்துல வேணா சாப்பிடலாமா பிரியாணி? நீங்க என்ன சொல்றீங்க?
இல்லை இல்லை, பகலுக்கு மத்தியானத்துக்கு மட்டுமே உகந்தது. அரை வயிறுக்கு தான் உணவு எடுக்கணும். இப்போ என் பிரியாணி கூட வாங்கிட்டு போய் 2 பேர் சாப்பிடுவாங்க. நானே சொல்லி அனுப்புவேன், கொஞ்சம் மீதி இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சு அவங்க சூட் பண்ணி சாப்பிடுங்க.
ஆனா மோஸ்டா பிரியாணியை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடக்கூடாதுன்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லுவாங்களே சார்.
ஃப்ரிட்ஜில் வச்சு எதையுமே சாப்பிடக்கூடாது.
ஆமா.
ஆமாம், சூரியனால் சுடப்பட்டு தான் விதைகள் பயிர்கள் எல்லாமே முளைக்குது.
ம்.
மறுபடியும் அதை எடுத்து நம்ம சுட வைக்கிறது தப்பு. சுட வைக்கிறதே தப்பு. ரெண்டாவது இன்னொரு விஷயம்,
ரொம்ப ஒரு ஹைஃபை ரெஸ்டாரண்ட்னா அங்க பீஃப் இருக்கக்கூடாது, beef briyani இருந்தா அது ரொம்ப ஹைஃபை இல்ல, அப்படிப்பட்ட ஒரு மைண்ட் செட் வந்துருச்சா?
பசுமாடை பொறுத்தவரை நம்ம ஒரு தெய்வீகமாக நிறைய பேர் வணங்குவது உண்டு. அதை தான் சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும், உடம்பு நிறைய ஆரோக்கியம்லாம் இருக்குன்னு பேசப்பட்டாலும் அதை தவிர்ப்பதற்கு காரணம்
இப்போ ஒரு சின்ன ஒரு போட்டி உங்களுக்கு, ஒரு 3 பிரியாணி உங்ககிட்ட வந்து வைக்க போறோம்.
ம் ம்
அதுல வந்து உங்க கடை பிரியாணியும் இருக்கு. ஆனா நீங்க அதை வந்து கரெக்டா பார்த்து இல்ல டேஸ்ட் பண்ணி சொல்லணும். சரி, ட்ரை பண்ணலாம், ட்ரை பண்ணலாம்.
ஏன் பிரியாணி கண்டிப்பாக எனக்கு தெரியும்.
சாரோட அந்த பிரியாணி திறனுக்கு இன்னைக்கு ஒரு சரியான போட்டி. அதையும் கொஞ்சம் ருசி பார்க்கலாம் எல்லாத்தையுமே. இதுதான் நீங்க ஃபர்ஸ்ட் இதுதான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. salem RR பச்சை கலர்ல போட்டு அழகா வச்சிருக்காங்க.
இல்லை இல்லை இது இல்லை,
தப்பா சொல்லிட்டா கஷ்டமாயிடும் சார்.
எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, இதுதான்
எப்படி எப்படி எதை வச்சு சொல்றீங்க?
நான் உருவாக்கினதாச்சு.
ஆனா சார் ஒரே நிமிஷம் வாங்கல சார். உங்களை பார்த்த உடனே எல்லாருக்கும் ஞாபகம் வர அந்த முதல் விஷயம் பிரியாணி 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 தான். எனக்கு என்ன ஒண்ணு, சின்ன வயசுல இருந்து நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க, மாம்பழமா மாம்பழம்ன்ற பாட்டு சேலத்தை வச்சு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம்
ஆனா சேலத்துல மாம்பழம் ஃபேமஸ். எப்படி அந்த மாம்பழம் பிரியாணியா நீங்க மாத்தி உலகம் முழுக்க கடை பேர் salem RR பிரியாணி வைக்கணும்னு நான் நினைச்சீங்க?
அது ஒன்றும் ஒரு நாளில் நடந்த விஷயங்கள் இல்லைங்க. கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளமாக என்னுடைய உழைப்பு அது. நான் பிரியாணிங்கிறத கற்பனையில் நினச்சே பார்க்கல. அப்படி ஒரு விஷயம் இருக்கிறது கூட எனக்கு தெரியாது. நான் சென்னைக்கு வரும்போது சேலமுடைய வாழ்க்கை வேறு, சென்னையோடைய வாழ்க்கை வேறு.
ம்.
சென்னைக்கு அந்த அடையாளம் கிடையாது, மாம்பழங்கிற அடையாளம். இங்கே வந்து ஹோட்டலில் பணிபுரிகிறோம். எனக்கு நினச்ச மாதிரி ஒரு கொத்தாச்சட்டியில் கூலி தூக்கி பொழைக்கணும் அப்படின்னு வந்து மூட்டை தூக்கி பொழைச்சி ஒரு காய்கறி கடை வச்சு பொழைச்சிக்கலாம், அதுதான் என் கனவாக இருந்தது. இல்லைன்னா ஏதாவது பாடி பொழைச்சிக்கலாம், பாடணுங்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்கும்.
ஆஹா, அவங்க பாடுவீங்க நல்லா.
ஆமாம், அப்போ ஆமாம், இப்போ பாட்டு கேட்குறதோட சரி.
ஓ, அப்போ.
அப்போ அந்த ஆர்வமெல்லாம் இருந்தது. அப்படி இருக்குன்னு நான் பொழைச்சிக்கலாம் இப்படிலாம் ஒரு தன்னம்பிக்கை. அப்புறம் அதெல்லாம் வயிற்றுக்கு சோறு இல்லைங்கும் போது முடியல நமக்கு. சொந்த வீடு எதுவும் கிடையாது, யாரும் கிடையாது, இல்லை நம்ம அனாதையாக இருக்கோம்ல சென்னையில். வயிற்றுக்கு சோறு தேடவே ஹோட்டல் வேலைக்கே போகிறேன். அப்போ ஹோட்டல் வேலையில் வேலை செய்யும்போது நான் ஃபஸ்ட்டு என் நண்பன் கடையில் போய் இட்லி பீஃப் கடையில் வேலை செய்கிறேன். அடுத்து ஒரு பிரியாணி கடையில் போய் பாய்கிட்ட வேலை செய்கிறேன். அப்புறம் அந்த பிரியாணியை கற்றுக்கிறேன். அவங்க வேறு மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதை நவீனப்படுத்தி நானும் ஒரு இட்லி கடை தான் போட்டேன். அதில் நான் என்னால் உடல் வலியுமே தூக்கம் தாங்க முடியல. அரிசி ஊற வைக்கிறது, காலையில் விடிய காலை எந்திரிச்ச நேரத்தில் எல்லாம் செய்ய முடியல. அப்புறம் பிரியாணியை தொடுறேன். அப்போ தான் எனக்கு பிரியாணிங்கிற ஒரு விஷயம், இதை போட்டு ரோட்டில் பொழைச்சா என்ன, ஏன்னா இல்லாத ஒரு விஷயத்தை புதுசாக நம்ம கொண்டு வரும்போது தான் அதில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்து அந்த விஷயத்தை சவாலாக ரொம்ப உயர்ந்தவங்க மட்டும்தான் சாப்பிட முடியணுங்கிறத, சாதாரண மக்களும் சாப்பிட முடியுங்கிறத ரோட்டில் உருவாக்கி இன்றைக்கி நாடு முழுவதுமே தள்ளுவண்டிகளில் பிரியாணி மிதக்கிற அளவுக்கு உருவாக்கியிருக்கிறோம்.
Okay okay.
இப்படி தான் பிரியாணி என் வாழ்க்கையில் புகுந்தது.
Super. Great great, fantastic sir. Sir, இப்போ நீங்க ஆரம்பிச்சிருப்பீங்களா? இப்போ நீங்க தள்ளுவண்டி கடையோ இல்ல அந்த முதல் அவுட்லெட் ஆரம்பிக்கும் போது அப்பத்துல இருந்து இந்த போட்டின்ற ஒண்ணு அதிகமா இருக்கும் பிரியாணி கடையில். அப்ப யாரு ரொம்ப ஃபேமஸா இருந்தா தெரிஞ்சுக்கலாம் அந்த டைம்ல நீங்க ஆரம்பிக்கும் போது?
தாம்பரம் பகுதியில் ஈசெட்டு பிரியாணின்னு சொல்லுவாங்க.
ஆ, சரி.
இப்போ அவர் தவறிட்டார். அவர் பிள்ளைங்க தான் நடத்துகிறாங்க, கொஞ்சம் சிறு அளவில் ஆகிட்டாங்க. அப்போ ரொம்ப முன்னையில் இருந்த ஒரு ஈசெட்டு பிரியாணின்னு நான் ஆரம்பிக்கும் போது இல்லை, நான் ஆரம்பித்து நடத்திக்கிட்டு இருக்கும்போது போட்டியாக இல்லை, நான் வேறு பகுதியில் இருக்கிறேன், கூடுவாஞ்சேரியில்.
ஓகே, அது ஒரு போட்டி இருக்கும். ஆ.
தாம்பரத்தில் வந்து சொல்லுவாங்க, அந்த ஈசெட்டு பிரியாணி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ ஓ ஓ. சரி சரி.
அவங்க கடை ஒரு அந்த அந்த ஒரு கடை தான் அந்த சென்னையில் அப்போ யாருமே இல்லை.
ஓகே. ம்.
பிரியாணினாவே ஏதோ ஒரு beef briyani, ஒரு காக்கா பிரியாணி, இந்த மாதிரிலாம் ஒரு இதில் அரிசியில் அப்படி மொத்தமாக போட்டு சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் அந்த மோர் மார்க்கெட்டுன்னு சொல்கிறோம்ல, அந்த பகுதியில் மட்டுமே இருக்கும் பீஃபில்.
ஆமா ஆமா ஆமா. Okay okay.
இந்த மாதிரி கிடையாது, உயர்ந்த ரக ரைஸில் ரோட்டில் கிடையாது.
சரி சார், இப்போ ரொம்ப நாளாவே இந்த கேள்வி கேட்கணும்னு ஆசை. இப்போ பிரியாணின்னு வந்துட்டா வந்து சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி பெரும்பாலான கடைகள்ல சென்னையில வந்து சிக்கன் பிரியாணி இருக்கும், மட்டன் பிரியாணி இருக்கும். ஆனா ரொம்ப குறிப்பிட்ட கடைகளில் மட்டும் தான் இந்த பீஃப் பிரியாணின்னு ஒன்று இருக்கும். ஒரு கட்டத்தில் எப்படி ஆயிடுச்சுன்னா, ரொம்ப ஒரு ஹைஃபை ரெஸ்டாரண்ட்னா அங்கே பீஃப் இருக்கக்கூடாது, beef briyani இருந்தால் அது ரொம்ப ஹைஃபை இல்லை, அப்படிப்பட்ட ஒரு மைண்ட் செட் வந்துருச்சா? எதனால பெரும்பாலான கடையில் அது beef briyani விற்கிறத நிறுத்திட்டாங்க?
இல்லை, நம்ம வந்து இப்போ மாடுகளை வந்து பசு மாடுகளை வந்து இது வந்து இந்தியாவை பொறுத்தவரை இந்துக்கள் அதிகம் உள்ளது. இந்தியாவை பாம்பையும் சரி, இங்கே நம்ம தெய்வமாக வழங்குறவங்க உண்டு. பாம்பு பால் புத்துக்கு படைப்பது, பெண்கள் எல்லாருமே புத்துக்கு வந்து பால் ஊற்றி பாம்பையே தெய்வமாக நினைக்கிறாங்க.
ம்.
இதே தாய்லாந்தோ சீனாவோ போயிட்டிங்களா பாம்பு கறி இல்லாத வீடு இருக்காது, வீட்லேயே வளர்த்து சாப்பிடுவாங்க.
ஆமா ஆமா. ம்.
அந்த நாடுடைய கலாச்சாரப்படி.
இங்கே இருக்கிற கலாச்சாரம் அந்த மாதிரி. இது பசுமாடை பொறுத்தவரை நம்ம ஒரு தெய்வீகமாக நிறைய பேர் வணங்குவது உண்டு. வீட்டில் வளர்த்து அது பால் தன் பிள்ளை போல் பெண்கள் அதை பராமரிக்கிறவங்க உண்டு கிராமங்களில். ஏன்னா அந்த பாலை வச்சு தான் அவங்க வாழ்க்கையே இருக்கும்.
ம், ம்.
பசுமாடை வச்சு அது போடுற எருவை எருமா மட்டையாகிறது, அதோடைய பாலை தயிராக வெண்ணெயாக நெய்யாக மாற்றி வாழ்க்கையை நடத்துவது உண்டு.
ம்.
அது ஒரு பிள்ளை மாதிரி பார்ப்பாங்க.
சரி, இந்த வாழ்க்கை போராட்டத்துல ஆரம்ப கட்ட காலத்துல உங்களுக்கு நீங்க செஞ்சுட்டு இருந்த இட்லி, அந்த பீஃப் கறி தானே சார் ஆரம்பிச்சீங்க?
அதில் தான் நான் வேலைக்கு சேர்ந்தது முதல்ல.
ஆ, ஆ, ஆ.
அது கிட்டேருந்து நம்ம பார்க்கும்போது அதான் கண்ணதாசன் ஒரு வரி சொல்லியிருப்பார், கொன்றால் பாவம் தின்னா போச்சுன்னு. பார்க்கும்போது பாவம்னு சொல்லுவோம். இன்னைக்கு கூட சரி, கோழியை குஞ்சாக பார்க்கும்போது கொஞ்சுவோம், பார்ட்டின்னு வந்துட்டால் வறுத்துருவோம் இல்லையா? இதெல்லாம் வந்து மனசு அந்த நேரத்துக்கு மாறிக்கும், மாற்றிக்குவாங்க.
ம், ம், ம்.
ஆட்டுக்குட்டியும் கூட நீங்கள் பெரும்பாலும் ஆடு வளர்க்குறீங்க.
ஆனா ஆ, ஆ. ம்.
இன்னைக்கு கூட நிறைய பேர் ஆட்டுக்குட்டி அவங்க வெட்டி சாப்பிட மாட்டாங்க.
ஆமா.
சந்தையில் கொண்டு போய் விற்றுதுன்னா அந்த வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைங்களாம் அழுக ஆரம்பிச்சிருவாங்க, ஐயோ ஆடை விற்கிறியாப்பா அப்படிங்கிற மனநிலையெல்லாம் உண்டு.
ஆமா. ஆ.
இப்படி ஒரு பிராணிகள் மேலே அதிக அக்கறை எடுக்கிற நாடு நம்ம இந்தியா. மாடுன்னு இல்லை, ஆட்டு மேலேயும் அந்த அக்கறை இருக்கும். வளர்த்தவங்க கோழியை சாப்பிட மாட்டாங்க. வீட்டில் வளர்க்குற கோழியை அடித்து சாப்பிட்ற மனசு அவங்களுக்கு கேட்காது. குழந்தை போல் நம்ம வளர்த்தோம், நம்மளே எப்படிங்க அடித்து சாப்பிட்றதுன்னு சொல்கிறவங்க இருக்காங்க இல்லையா? அதனால் இந்த பீப்புங்கிறது வந்து ஒரு கடவுள் ஸ்தானத்தில் வச்சு பார்க்கக்கூடிய பண்பு நம்மகிட்ட இருக்குது, பெரும்பாலும் இருக்குது. சில பேருக்கு அது உணவாகவும் இருக்குது. அந்த முரண்பாடு நிறைந்த நாடு இந்தியா தான் உலகத்திலேயே, வேறு எங்கேயும் அது கிடையாது.
ஆமா, ஆமா.
அதனால தான் பீப்பை வந்து ஒரு தெய்வீகமாக நினைக்கிற வாசி பசுமாடுகளை அதை வந்து ஒரு சுவையாக இருந்தாலும் தரம், அதை தான் சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும், உடம்பு நிறைய ஆரோக்கியம்லாம் இருக்குதுன்னு பேசப்பட்டாலும் அதை தவிர்ப்பதற்கு காரணம் இதுதான். அது ஒரு வாழ்க்கைக்கு ஆதாரமாக நமக்கு இருக்குது. மாடுகளை வச்சு நம்ம பிழைக்கிறோம், தெய்வீகமாக பார்க்குறோம்.
Okay, okay. ஆனா இப்ப இந்த பீஃப் சாப்பிடுறது இப்ப எப்படி மாத்துறாங்கன்னு நினைக்கிறேன்னா, ஓகே, குறிப்பிட்ட இந்த சாதியினர் தான் அப்படி மாத்துறாங்களோ?
இல்லை, இன்றைக்கி இளைய தலைமுறைகிட்ட அது இல்லை. நிறையா சாப்பிட்றாங்க, நிறையா கடைகள் வந்துருச்சு.
சரி, சரி.
இன்றைக்கி சிக்கனோட பீப்பு தான் ரேட் அதிகமாக இருக்குது. கோழிக்கறியோட ஆட்டுக்கறிக்கு அடுத்தது பீஃபு இன்றைக்கி 300 400ங்கிற அளவுக்கு வந்துருச்சு.
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த அளவுக்கு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம், இந்த கொரோனா காலத்துக்கு அப்புறம் மக்களுக்கு நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி வேணும்னா இதில் நிறையா இருக்குது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு வந்து இன்றைக்கி நிறையா பெண்கள் ஆண்கள் எல்லாம் புளியந்தோப்பு போயிட்டீங்களா, அந்த மாட்டு தொட்டி ஃபுல்லாக ரோட்டில் கூட நைட்டில் உட்காந்துட்டு எல்லாம் பெண்கள்லேருந்து ஆண்கள்லேருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆமா, ஆமா. காலையில விடிய காலையிலே ஆரம்பிச்சிடுறாங்க.
இது வந்து விஞ்ஞான காலத்தில் தடுக்க முடியாது தான். அது ஒரு அவமானமாக நினைக்க காரணம், ஒரு தப்பு அப்படின்னு நினைக்க காரணம், சில பேர் பன்றி இறைச்சி கூட எங்கள் சேலம் மாவட்டம் ஃபுல்லாக எடுத்துக்குவாங்க. எல்லாரும் வீட்லேயும் பசுமாடு எடுத்துக்க மாட்டாங்க, மாடு கறி சாப்பிட மாட்டாங்க.
சரி, சரி.
ஆனால் கேரளா பக்கம் போயிட்டிங்களா நிறையா சாப்பிடுவாங்க. தமிழ்நாட்டை தாண்டிட்டாவே அது நிறையா சாப்பிட்றது உண்டு. சில ஊர்களில் அது பிரச்சனையாகவும் இருக்குது.
Okay, okay. Sir, இப்போ வந்து பிரியாணின்னு வந்துட்டாவே பயங்கர போட்டிகள் வந்து அதிகமாயிடுச்சு. நிறைய கடைகள், அவங்க அவ்வளோ அவுட்லெட்ஸ். இப்போ யூடியூப்பை திறந்தாவே யாராச்சும் ஒருத்தர் இப்படிதான் பார்த்தீங்கன்னா, நைட்டு 12 மணிக்கு ஒரு வாட்டி நான் கடைக்கு போனேன்னு ஏதாச்சும் ஒரு பிரியாணி கடைக்கு தான் போறாங்க. அதனால இப்போ நீங்க ஒரு ஓனரா இருக்கும்போது உங்களுக்கும் நிறைய போட்டிகள் இருக்கும், மற்ற அவுட்லெட்ஸ் கூட அந்த ஒரு கம்பாரிசன் இருக்கும். அது வந்து உங்ககிட்டயே வந்து கேட்டு இல்லை, ருசி பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இப்போ ஒரு சின்ன ஒரு போட்டி உங்களுக்கு, ஒரு 3 பிரியாணி உங்க கிட்ட வந்து வைக்க போறோம்.
ஆ ம்
அதுல வந்து உங்க கடை பிரியாணியும் இருக்கு.
ம்
ஆனா நீங்க அதை வந்து கரெக்டா பார்த்து இல்லை டேஸ்ட் பண்ணி சொல்லணும். மற்ற கடையை எதுன்னு கெஸ் பண்ணலாம்.
கண்டிப்பாக. ஓகே ஓகே.
போட்டிக்கு தயாரா? தயார்.
என் பிரியாணி கண்டுபிடிச்சிருவேன், மற்ற பிரியாணி என்னால் கண்டுபிடிக்க முடியுமான்னு தெரில. என் பிரியாணி கண்டிப்பாக எனக்கு தெரியும்.
சரி, ட்ரை பண்ணலாம், ட்ரை பண்ணலாம். எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க. எதுன்னு சாரோட அந்த பிரியாணி திறனுக்கு இன்னைக்கு ஒரு சரியான போட்டி. அதையும் கொஞ்சம் ருசி பார்க்கலாம் எல்லாத்தையுமே. இதுதான் நீங்க ஃபர்ஸ்ட் இதுதான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. சேலம் RR பச்சை கலர்ல போட்டு அழகா வச்சிருக்காங்க
இல்லை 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 இல்லை, இது நிச்சயமாக இல்லை.
அது நினைக்கிறேன். ஏன் சார் இதுதானா? எதனால சொல்றீங்க, எப்படி சொல்றீங்க?
இதில் தான் அந்த சுவை இருக்குது. கலர் கம்மி, ஆனால் கலர் இந்த கலர் இங்கே இதில் வந்திருக்கணும்.
ஆ
இது கலர் கரெக்டாக இருக்குது, சுவை இதுதான். இதுதான் salem RR பிரியாணி.
கரெக்டா? ஆனா சார் ஆக்சுவலா கரெக்டு, இதுதான் சேலம் RR பிரியாணியும் கூட.
ம்.
Super sir. அந்த முட்டையை வச்சு கண்டுபிடிச்சிட்டீங்களா? இதுல முட்டை வேற இல்ல.
அதில் அது ஆனால் கலர் இந்த கலர் தான் நான் கொடுத்துருக்குறேன் எங்கள் ஆளுங்களுக்கு.
சரி, ஆனா இந்த கலர் மாத்திருக்காங்க.
கொஞ்சம் கிச்சன் நான் போகல, ரவுண்ட்ஸில் இருக்கிறேன்.
ஆஹா,
கலர் குவாலிட்டி கம்மி. இது குவான்டிட்டி பார்க்கும்போது இது டேஸ்ட் இதாக இருக்குது.
Okay okay okay. ஆனா கரெக்டாக தான் சொல்லியிருக்கீங்க. ஸோ இப்போ நீங்க இந்த கலர் கம்மியா இருக்குதுல்ல சார், டக்குன்னு நீங்க அதை விசாரிப்பீங்களா?
கண்டிப்பாக சார். ஆமாம், பார்ப்பேன். மிளகா அப்படி போடாமல் பச்சை மிளகா கூட இருக்குது.
ஆ
அது இந்த ஃப்ளவர் வரணும். இந்த ஃப்ளவர் நல்லா இருக்குது பிரியாணியில்.
ஓகே ஓகே
ம்.
சார். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பிரியாணினா இது சார்? உங்க பிரியாணியை தவிர.
சீரக சம்பா பிரியாணி தலப்பாக்கட்டியில் சாப்பிடக்கூடியது.
சீரகசம் இல்ல, நான் வந்து மற்ற கடை ஏதாச்சும் சொல்லுவீங்களோன்னு பார்த்தேன்.
இல்லை எல்லாமே வேணும் பிரியாணி. அதான் கடை தான் தலப்பாக்கட்டி, திண்டுக்கல் தலப்பாக்கட்டி நம்மளுது இது.
திண்டுக்கல் தலப்பாக்கட்டி.
சீரக சம்பாவில் விற்கிறதுல எல்லா கடையிலையும் வாங்கி சாப்பிடுவேன். நான் பெரும்பாலும் பாஸ்மதி சாப்பிட மாட்டேன், சீரக சம்பா தான் சாப்பிடுவேன்.
சூப்பர். ஆ ஆ ஆ
பாஸ்மதியில் நம்மளுது தான் நல்லாயிருக்கும், அதுவும் உண்டு.
ம் ம் ஓகே.
பாஸ்மதி
எதனால நீங்க ஏன் அந்த சீரக சம்பா ட்ரை பண்ணல சார் சேலம் RR?
இப்படியே வளர்ந்துட்டேன். அளவு அதிகமாக கொடுத்தும் பழகிட்டேன். சீரக சம்பாவில் உள்ள அளவு கொடுக்க முடியாது, ரைஸ் ஆண்டு வராது பாஸ்மதி மாதிரி. அது குறைந்து வரும், அந்த அளவாக தான் கொடுக்க முடியும்.
சரி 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 சரி.
அதில் நெய் ஆக்டிவ் பண்ணி நம்ம கொடுக்குறோம் ரேட்டுக்கு. அதனால் பார்த்தீங்களாவே அவங்களாம் கம்மியாக தான் கொடுப்பாங்க.
ம்
அது நான் போட்டு பார்த்தேன். ஆனால் அது எனக்கு இதுலேயே வந்த வாசி இதுதான் நமக்கு எடுக்குது. நான் விரும்ப மாட்டேங்கிறாங்க. மதுரை கடையில் போட்டால் ஒரு 5 கிலோ கூட ஓடலை.
ஓகே, பாஸ்மதி தான் நம்ம ஆளுங்க.
ஆமாம், அது ஆனால் வெளியே அவுட்டோரில் மதுரை பக்கம் இந்த பக்கம்லாம் திருநெல்வேலி இப்படி திண்டுக்கல் பக்கம்லாம் திருச்சி பக்கம் சீரக சம்பா கேட்டிருக்காங்க. முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே, இருந்தாலும் நம்ம டீம்ல இருந்தே ஒருத்தவங்க வந்து உங்க மேல கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு கோவத்துல இருக்காங்க. சார் வந்து எல்லாமே கொடுக்குறாரு, சாப்பாடுலாம் எவ்வளவு கொடுக்குறாரு, பிரெட் அல்வா கொடுக்க மாட்றாரு.
அதை நான் கொடுத்தேன், யாருமே கண்டுக்கல. கடையில் எவ்வளோ கேட்குறாங்கன்னு வேவு பார்ப்பேன் நான்.
ஆ
அதை ஒரு பொருட்டாகவே யாருமே எடுத்துக்கல பிரெட் அல்வாவை.
பிரெட் அல்வாவியா?
சில பேர் ஒரு 10% பேர் தான் அதை விரும்புகிறாங்க. மீதி 90% பேர் அந்த பிரெட் அல்வாவை, அது பிரியாணிக்கு மேலே அதுலேயும் ஒரு கொலஸ்ட்ரால் இருக்கா. பிரெட் அல்வாங்கிறது எண்ணெயில் பொரிக்கக்கூடிய பிரெட். அது ஒரு ஆரோக்கியமானது கிடையாது. மற்ற ஸ்வீட் மாதிரி எண்ணெயில் அந்த பிரெட்டை பொரித்து நிறைய எண்ணெய் குடிச்சிரும். அதுக்கு மேலே கொஞ்சம் பாலை ஊற்றி சர்க்கரை போட்டு கிண்டி முடிஞ்சால் கொஞ்சம் நெய், ஃபுல்லாக நெய்யில் செய்யணும், கட்டுப்படியாது, யாரும் நெய்யில் செய்ய மாட்டாங்க அவ்வளோ.
ஓ ஓ என்னதான் ஃபுல்லா.
ஆமாம், பால் கோவா போட்டு செய்யணும். அது கோவா போட்டு பால் கோவா அடிக்கணும்.
சரி சரி.
அவ்வளோலாம் அடித்து கொடுத்தா தான் அது சுவையாக இருக்கும். அது அப்படி யாரும் பண்ணுறதில்ல. பிரெட்டை மட்டும் போட்டு கொடுக்குறாங்க. அது கொலஸ்ட்ரால் சுகர் இருக்கிறவங்க லைக் பண்ணுறது கிடையாது. நிறையா நெஞ்சு கரிப்பு எடுத்துக்கும் அது.
ம் ம்
பிரியாணிக்கு மேலே இன்றைக்கி அல்வா அதை சாப்பிடும்போது அவ்வளோ நல்ல ஒரு உணவு இல்லை அது.
சரி. அதனால தான் பிரெட் அல்வா அப்படியே.
அதை நான் போட்டு வந்து எடுத்துட்டேன்.
Okay, okay, okay. Sir, இன்னும் சில பேர் வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா, இப்ப இந்த பிரியாணி இப்ப நீங்க சொன்ன மாரி 1 வாங்குனா 2 சாப்பிடலாம். அதெல்லாம் சரி. இப்ப வந்து விடிய காலையில பிரியாணி, 2 மணிக்கு பிரியாணி, காலையில 6 மணி பிரியாணி, ராத்திரி தான் பிரியாணி கடையே ஓப்பன் பண்றாங்க. இது எந்த நேரத்துல வேணா சாப்பிடலாமா பிரியாணி? நீங்க என்ன சொல்றீங்க?
இல்லை இல்லை, பகலுக்கு மத்தியானத்துக்கு மட்டுமே உகந்தது.
ம்.
உணவை பற்றி பெரிய ஒரு விஷயம் கேட்டிங்களாவே, முழு வயிறுக்கு சாப்பிடுவது எந்த உணவானாலும் தவறு.
ம்.
அரை வயிறுக்கு தான் உணவு எடுக்கணும். இப்போ என் பிரியாணி கூட வாங்கிட்டு போய் 2 பேர் சாப்பிடுவாங்க. நானே சொல்லி அனுப்புவேன், கொஞ்சம் மீதி இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம சூடு பண்ணி சாப்பிட்டுங்க.
சாப்பிடலாமா அந்த மாரி சூடு பண்ணி?
அந்த மாதிரி சாப்பிட்லாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடும்போது சக்கரை சத்து குறைஞ்சிரும்.
ஆ.
ஃப்ரிட்ஜில் வைக்கிற ஒரு நன்மை அதுதான்.
சரி.
அதில் இருக்கிற சத்துக்கள் குறையும்.
ஆனா மோஸ்ட்டா பிரியாணிய ஃப்ரிட்ஜ்ல வச்சு சாப்பிடக்கூடாதுன்ற மாரி ஒரு விஷயம் சொல்லுவாங்களே சார்?
ஃப்ரிட்ஜில் வச்சு எதையுமே சாப்பிடக்கூடாது.
ஆமா.
ஆமாம், எதையுமே சாப்பிடக்கூடாது.
ம்.
நீங்கள் ஒரு பொருளை முன்ன சமைச்சு சாப்பிடுவதே தப்பு.
நீங்க சொல்றது ஒரு 1 ஹவர் 2 ஹவருக்கு சாப்பிட்டுடலாமா? ஆ.
உலகம் சூரியன் சுடப்பட்டு எந்த உணவு சுடப்பட்டு கொடுக்குது? ஏற்கனவே ஒரு சூடு பட்டு தான் தேங்காய் வருது. அதுக்கப்புறம் எடுத்து அதை நம்ம குழம்புல போட்டு சாப்பிட்றோம், அது தப்பு.
ம்.
சூரியனால் சுடப்பட்டு தான் விதைகள் பயிர்கள் எல்லாமே முளைக்குது. மறுபடியும் அதை எடுத்து நம்ம சுட வைக்கிறது தப்பு. சுட வைக்கிறதே தப்பு. ரெண்டாவது இன்னொரு விஷயம், சுட வச்சது 20 நிமிஷத்துக்கு மேலே வச்சு சாப்பிட்றது ஒரு தப்பு. அதவே பழசாக்கி சாப்பிட்றது இன்னொரு தப்பு. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இதில்.
பல தப்புகள் பண்ணி நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு மட்டும் தெரியுது.
அப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிற வாசி தான் 405 ஆண்டுகள் நம்ம வாழக்கூடிய ஆயுசை இன்றைக்கி 60-70 சுருக்கி இருக்கிறோம்.
சரி. Okay, okay, okay.
ஆமாம், சூரியனால் ஏற்கனவே ஒரு சூடு பட்டு தான் எல்லா உணவும் படைக்கப்படுது. அதனால தான் மிருகங்களுக்கு எந்த ஒரு வைத்தியமே இல்லாமல் பிரசவம் பார்த்துக்கிறாங்க. காட்டுக்குள்ளேயும் மலையிலையும் மொழியும் வாழ்ந்து பிள்ளைகளை பெற்று இனம்பெருக்கம் பண்ணிக்கிறேன். காக்கையெல்லாம் எந்த ஆஸ்பத்திரிக்கு போகுது?
அதானே.
போட்டு தலையிலையா?
<laughs>
நான் இன்னொன்று கூட சொல்லுவேன், உலகத்திலே ஆரோக்கியமானது யாருப்பா? பன்னி தான். என்னது அது பன்னி எப்படிங்க ஆரோக்கியமானது? அது சேத்துல பொருளுது, அசுத்தத்தை சாப்பிடுது, அசுத்தத்தில் இருக்குது. அந்த கன்றாவிலாம் எப்படிப்பா அது அப்படின்னு என்ன கேட்பாங்க. நீ ஒரு நாளைக்கு எத்தனை தடவை குளிக்கணும்னா டெய்லியும் குளித்து துணி மாற்றிக்குவேன். அது அது எங்கே குளிக்குது? சேத்துலேயும் அசுத்தத்துலேயும் கிடக்குது. நீ போய் அந்த அசுத்துலேயும் சேத்துலேயும் கிட எத்தனை நாள் உயிர் வாழலான்னு பார்க்கலாம். அந்த அசுத்துலேயும் சேத்துலேயும் வாழ்ந்தது உயிர் வாழுது இல்லை, அதுதான் ரொம்ப திடமாக ஆரோக்கியமாக இருக்குது.
ஆரோக்கியமானது. Okay, okay.
அதனால தான் அப்படி சொன்னோம்.
Super, super sir. சரி, இப்போ எல்லா ஹோட்டல்லயும் வந்து போடுறதெல்லாம் பயங்கரமா சேல் ஆகுதுன்னு சொல்ல முடியாது. அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யும். ஸோ சேலம் ஆர்ஆர்ல பிரியாணிய தாண்டி வேற என்ன பொருள் வந்து நீங்க பெருசா நல்லா போகும்னு நினைச்சீங்க?
இல்லை, பிரியாணி ஒன்றும் ஒழுங்கா 65 ரொம்ப போட்டியாக இருக்கும். நம்ம 65 மாதிரி 65 இருக்காது.
ம், ம்.
பிரியாணி ஓடுற அளவுக்கு 65 ஓடும். அது நான் தள்ளு வண்டியிலே பகடாவாக உருவாக்குற டேஸ்ட்டு.
ஓ!
அதை தான் நான் கடைக்குள்ளேயும் போட்டிருக்கேன்.
சரி, சரி, சரி.
அது நல்லா போகும்.
ம், ம், ம்.
அப்புறம் மற்ற ஐட்டங்களை பொறுத்து கடையோடைய இடத்த பொறுத்து. இப்போ நீங்கள் சோழிநல்லூர் போனீங்கன்னா கொஞ்சம் எல்லாம் நிறையா இருக்கும்.
ஓகே.
கொரோனாக்கு அப்புறமே நிறையா ஐட்டங்களை நாங்கள் விட்டுட்டோம்.
ம்.
இன்னும் அதை சரி பண்ண முடியல. நான் ஃப்ரைடு சிக்கன்லாம் போட்டிருந்தேன் அந்த கேஎஃப்சியில், அதுவே நான் உருவாக்கியிருந்தேன்.
ஓ!
இப்போ மறுபடியும் அதெல்லாம் உருவாக்குறேன்.
சரி, சரி.
நான் இப்போ அதுக்கெல்லாம் கொண்டுட்டு வரேன். கடைகளோட அளவை பொறுத்து இப்போ ஒரு 40க்கு 40 தான் இருக்கும். ஒரு 10 டேபிள் போட்டு அப்படி சின்ன கடையில் biriyani 65 ஒழுங்காக கொடுங்க பாம்பேன். இன்னும் கொஞ்சம் தந்தூரி சிக்கன் சில கடைகள் இருக்கும். இன்னும் நான் மில்ஸுக்குள்ளெல்லாம் போகலை. அது மில்ஸ் நான் சோழியநல்லூர் மட்டும் பெரிய ரெஸ்டாரண்ட்டு போட்டிருந்தேன்.
ம்.
இடத்துக்காக அப்படி சின்ன எனக்கு இதே நல்லா இருக்குது வியாபாரம். ஒன்றை ஒழுங்காக செய்வோம், ஆள் பிரச்சனை இருக்கா இருக்குது, கணக்கு வழக்கு பார்க்க ஈஸியாக இருக்கும்.
சரி.
நிறைய ஐட்டங்களை போட்டால் அதை வாங்கினேன் இதை வாங்கினேன்னு சொல்லிட்டு பில்லு பார்க்க முடியாது. எனக்கே படிப்பு இல்லை, கஷ்டமாக இருக்கும். நமக்கு தான் ஒரு நேம் இருக்கே, ஓடுதே நல்லா, அதனால் அதோட நிறுத்திக்கிட்டேன் நான்.
ஆ. ஓகே, ஓகே. சரி, ஓகே. சார், இப்ப சென்னையில எனக்கு தெரிஞ்சு biriyani வந்து ரொம்ப குறைவான பிரியாணின்னு எனக்கு தெரிஞ்சு ஒரு ரூ. 50 இருந்து அதிகபட்சம் 5 ஸ்டார் ஹோட்டல்ல ஒரு ரூ. 2000 வரைக்கும் biriyani கிடைக்கும். என்ன ஒரு பெரிய டிஃபரன்ஸ்? நீங்க எப்பயாச்சும் ரொம்ப ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல செம்ம காஸ்ட்லி biriyani சாப்பிட்டுருக்கீங்களா? அதோட டேஸ்ட் எப்படி இருந்திருக்கு?
அது 5 ஸ்டாரை பொறுத்தவரை ரைஸ் ரொம்ப காஸ்ட்லியான ரைஸாக போடுவாங்க, சமைக்க தெரியாது.
ஆ.
அப்படி இதெல்லாம் ஒன்றா போட்டு தம் கொடுத்துருவாங்க.
ஆ.
எந்த 5 ஸ்டாலுமே biriyani பேர் எடுத்திருக்காது. அது biriyani வச்சுருந்தா கூட கொஞ்சம் தான் எடுப்பாங்க. ஒன்லி பிரியாணினா வழி இல்லாமல் சாப்பிடுவாங்க. அவங்களால அந்த காரஞ்சாரம் கொடுக்க முடியாது.
ம்.
ரைஸ் ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டி போடுவாங்க.
ஓ! ஓ! அதுதான் அந்த காசு.
அடுத்து அவங்களுடைய மீட்டெல்லாம் பிரிட்ஜில் இருக்கிற மீட்டு பச்சையாக நம்மள மாதிரி அன்னாடும் வெட்டிட்டு வந்து எல்லாமே வெங்காயம் தக்காளிலேருந்து பிரிட்ஜில் இருக்கும் 5 ஸ்டாரை பொறுத்தவரை. அதனால் அந்த சுவையை அவங்களால தர முடியாது.
சரி, சரி.
குவாலிட்டி இருக்கும், அரிசி மட்டும் நல்ல குவாலிட்டியாக கொடுப்பாங்க.
ஓகே. ஸோ தமிழ்நாட்டுல எந்த மாவட்டத்தோட biriyani வந்து ரொம்ப டேஸ்ட்டா இருக்கும்?
ரொம்ப திண்டுக்கல் மாவட்டத்தில் ரொம்ப சுவையாக இருக்கும்.
திண்டுக்கல் தான்.
இப்போ நிறையா வந்துட்டாங்க நம்ம ஆம்பூர் சைடு.
ஆ, ஆ, ஆ.
மாறுபட்டு போச்சு சுவை. நீங்கள் 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தது வேறு. இப்போ நான் தள்ளுவண்டியில் போட்ட பிரியாணிலாம் சாப்பிட்டா நகரவே முடியாது. என் மனைவி அன்றைக்கி கேட்பாங்க, அந்த biriyani ஒரு நாளைக்கு போட்டு கொடுமா, நான் எப்போது போடுவேன் கிச்சனில்.
ஆ. ஓ! ஓ!
மாறுபட்டு போச்சு, பொருளுடைய மனங்கள் மாறிப்பட்டிருக்குது.
அந்த குவாலிட்டியே மாறிடுச்சுல எல்லாம்.
குவாலிட்டி மாறி மாஸ்டர்கள் இப்போ 40 வருஷம் முன்னாடி இருந்த மாஸ்டருங்க இன்றைக்கி இல்லை.
ஆ, ஆ, ஆ.
பொருள் சமைக்கிற அளவுக்கு இல்லை, எல்லாமே மாறுபட்டிருக்குது. நீங்கள் அந்த காலத்தில் இட்லி சாம்பார் வெள்ளம் போட்ட கர்நாடகாலே கர்நாடகா சாம்பார் இன்றைக்கி கிடையாது.
ஓ!
ஆமாம், எல்லாமே மாறுபட்டிருக்குது. இன்றைக்கி பன்னீர் பட்டர் மசாலானா கசகசா முந்திரி ஆனியன் போட்டு தான் அடிக்கணும். இன்றைக்கி வெங்காயம் தக்காளியில் அடித்து முடிச்சிடணும். அதுதான் பன்னீர் பட்டர் மசாலாங்கிறாங்க. பன்னீர் பட்டர் மசாலாவுடைய கசகசா முந்திரிங்கிறது இன்றைக்கி தூக்கி வெளியே போட்டாங்க.
Okay, okay.
அது முறையாக இல்லை. அது அடித்து ஒரு வாரத்துக்கு வச்சுக்குவாங்க. அடியில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுவாங்க. பாலக் பன்னீர், பன்னீர் பட்டர் மசாலா, கோபி மசாலானாவே அதை எடுத்து போட்டு மேலே அந்த வெங்காயம் தக்காளி மாற்றி போடுவாங்க.
இப்ப அது எல்லாமே இல்ல. எல்லாம் ரெடிமேட் தான்.
எல்லாமே பட்டுருச்சு, எல்லாம் பட்டுருச்சு.
Okay, okay. சரி, இப்ப அப்படி பார்த்தா இப்போ இந்தியாவ பொறுத்தவரைக்கும்
பாசுமதியோடைய மனமே பட்டுருச்சுங்க.
ம், ம், ம்.
முன்ன இருந்த மனம் அரிசியில் இப்போ இல்லை. இன்னும் நாளாக என்னாகுமோ அந்த நிலையில தான் இருக்கிறோம்.
சரி. ஓகே. இப்போ நம்ம தமிழ்நாட்ட தாண்டுனா வந்து அடுத்தடுத்து இப்போ ஒரு கொஞ்சம் பாலக்காடு சைட்லாம் போனா, அங்கேயே மலபார் biriyani, தலசேரி biriyani, கொஞ்சம் இந்த ஹைதராபாத் போனா மேல இன்னும் கொஞ்சம் ஸ்டேட் ஏற ஏற காரமா இருக்க biriyani அப்படியே இனிப்பா மாத்தி விட்டுறாங்க. சில இது பிரியாணிக்குள்ள முழு எலுமிச்சை பழத்தெல்லாம் 3 வச்சிருக்காங்க சார் ஒளிச்சு.
அதுதான் ஆனியனை போட்டுருவாங்க.
இதெல்லாம் எப்படின்னே தெரியல. நீங்க சாப்பிட்டதுலயே ரொம்ப இந்த biriyani எனக்கு ஒரு வாய் கூட நான் எடுத்து வைக்க மாட்டேன்னா எந்த இடத்துல biriyani?
நிறைய கலரை பார்த்து நான் ஏமாந்துடுவேன். இது எப்படி கலராக இருக்குன்னு சொன்னேன்.
ம்.
இந்த மாதிரி கலரை பொடியில் கொண்டுட்டு வரக்கூடாது. பவுடரை போட்டு அந்த வதக்கிற ப்ராப்பர்லேயே வெங்காயம் ரோஸ் கலரில் மாறுறது, நல்லா கொதித்து மிளகாப்பொடியை கொடுத்து நம்ம கொதிக்க வச்சு பண்ணுறதுல தான் அந்த டேஸ்ட்டு கொடுக்க முடியும்.
ம். சரி, சரி. ம்.
இப்படி சில பேர்லாம் கலர் பார்த்து ஏமாந்துட்டு நான் சொல்லுவேன், என்னய்யா மூக்குக்கிட்ட போனால் கூட மனம் வரலதெல்லாம் எப்படியா செஞ்சுருப்பான்னு. நான் பிரியாணி பிரியராக எங்கே போனாலும் ஆர்டர் பண்ணிவிடுவேன்.
சரி.
ரொம்ப நொந்து போய் தள்ளி விட்ருவேன்.
எந்த ஸ்டேட்ல நீங்க போயிட்டுனா நான் பிரியாணி இனிமேல் சாப்பிட மாட்டேன்னு முடிவு பண்ணி?
இல்லை, பெரும்பாலும் வெளி ஸ்டேட்டில் பிரியாணி அந்த அளவுக்கும் கிடையாது. வெளியூர்லாம் போயிட்டோமா நம்ம தங்குற இடத்துல கிடையாது.
ம்.
இருந்தாலும் அதை வாங்கி அதை விட கொஞ்சம் குழம்பு கிழம்பு எதாவது சேர்த்து தான் சாப்பிடுவேன். உணவுங்கிறத இந்தியாவில் இன்றைக்கி நல்லா சுவைமிக்க உணவுங்கிறது இனிப்புத்தன்மைக்கு எல்லாம் கொண்டு போயிட்டாங்க. அந்த காரத்தன்மையிலேருந்து எந்த இப்போ சின்ன வெங்காயம் உளிச்சு குழம்பு வைக்கிறதே பட்டு போயிட்டு இருக்குது.
ம், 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 ம்.
சாம்பார் வைப்பதும் சரி, வீட்லேங்களையும் சரி, எல்லாம் சீக்கிரம் ரெடி ஆகணுங்கிற அளவுக்கு. இன்னும் கொஞ்ச நாள் பாக்கெட்டுக்கு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். மசாலாலாம் பாக்கெட்டில் வந்துடும். எதில் செஞ்சாங்க எடுத்து கொட்டி டக்கு புக்குன்னு சாப்பிட்டு போகணும். புளி சாதமே இன்றைக்கி நம்ம கோயிலில் சாப்பிட்ற புளி சாதத்துக்கு ஈக்குவலாக இன்றைக்கி வெளியில் எங்கேயும் சாப்பிட முடியாது. ஒரு ஹோட்டலில் அந்த ப்ரிப்பேர் பண்ண முடியாது.
ஓகே. ஆமா, ஆமா.
அந்த மாதிரிலாம் இருக்குது இன்றைக்கி நிலைகள்.
Okay sir. Right, right, right.
ஆமாம், இன்றைக்கி வந்து இங்கே அதுவும் தமிழ்நாட்டை தாண்டி சாப்பிட்றது ரொம்ப வேஸ்ட். எங்கேயுமே அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
Okay. So குறிப்பா இப்ப தமிழ்நாட்டை தாண்டின உடனே எல்லாருக்குமே அதிகமா சொல்றது எப்படி இங்க ஹைதராபாத் பிரியாணி, கேரளா பிரியாணி அங்க இருக்க மக்கள் வந்து அதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
இல்லை, அவங்க அந்த பீப் தனியாக செஞ்சிருவாங்க. கறியை சோறு தனியாக ஒயிட்டாக வடிச்சிருவாங்க.
ஆ.
எடுத்து ரெண்டையும் ஆக்ட் பண்ணி மேலே நெய் போட்டால் டால்டா போட்டு சாப்பிடுவாங்க.
அவ்வளோதான்.
ஆமாம், அப்படிலாம் இப்படிலாம் வடித்து தம் கொடுத்துக்கிறது தமிழ்நாட்டில் மட்டும்தான்.
ம். ஓகே. எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு இடத்துல படிச்சிருக்கேன். உலகத்திலே ரொம்ப டேஸ்டான பிரியாணி கிடைக்கிற இடங்கள்ல ஒண்ணு பாகிஸ்தான்னு. ஸோ நீங்களும் நிறைய நாடுகள் டிராவல் பண்ணியிருப்பீங்க. உங்க சைட்ல?
ஆனால் உண்மையில் பாகிஸ்தான் பிரியாணி இன்னும் நான் சாப்பிடல. இப்போ துபாய் போயிருந்தேன்.
சரி.
எனக்கு 1.5 லட்சத்தெலாம் விருந்து வச்சாங்க. என்னால் சாப்பிடவே முடியல நிச்சயமாக.
ம்.
பாகிஸ்தான் கடையில் கூலி தூக்குறீங்க, நான் நெட்லேயே போட்டிருந்தேன் அதை. அந்த கடையில் தான் எல்லாமே சூப்பராக இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது.
டேஸ்டா இருந்தது.
மட்டன் சாப்ஸ் ஆஸ்திரேலியா சாப்ஸ் சாப்பிட்டேன், ரொட்டி டாலு அவ்வளோ சூப்பராக இருந்தது.
ஆ.
உண்மையிலேயே நல்லா இருந்தது. காரணம் அந்த இஸ்லாமிங்கிறதுனாலயா அந்த சுவை அந்த சாப்ஸ் இல்லாமல். லண்டன் போய் நான் கபாப்பு, மட்டன் கபாப்பு பாகிஸ்தான் கடையில் தான் சாப்பிட்டேன்.
ஓ.
இன்னும் பிரியாணி நான் சாப்பிடல. ஆனால் பிரியாணி வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறேன். அவங்க அடிக்கிறது பெரும்பாலும் பீப்பு தான் அவங்க அடிக்கிறாங்க.
இந்த லாகூர் பிரியாணி. ஆமா, ஆமா.
அதான் அவன். மற்றபடி அவங்களுக்கு உண்மையிலேயே இந்த கபாப்பு நான்வெஜ் பிரியாணிகளுக்கு பாகிஸ்தான் குட் தான்.
சரி, சரி. ஓகே. ஸோ அப்படி பார்க்கும்போது எந்த நீங்க சாப்பிட்டது ரொம்ப காஸ்ட்லியான பிரியாணின்னா எது சார்?
காஸ்ட்டு இந்த 5 ஸ்டாரில் போகும்போது சொல்லுவாங்க 2000 2500 பிளேட்டுன்னு.
ஆ.
அப்புறம் அவங்களோட இது இருக்குது இல்லையா, அந்த ஹால் ஃப்ரீ கொடுக்குறது நிகழ்ச்சிங்களுக்கு எல்லாம் சேர்த்தானே போடுவாங்க.
சரி.
அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி தானே.
ஆனா அந்த மனசு வருமா? 2500 குடுத்து இந்த பிளேட்
மனசு வரவன் தானே அங்கே போகிறான், மனசு இல்லாமல் அங்கேயும் போக போகிறான்.
சரி, சரி. Okay sir. இப்ப உங்களுக்கு என்ன ஒரு ஆசை? இந்த பிரியாணி கடை வந்து இன்னும் எவ்ளோ கடைகள் இன்னும் அதிகமா உங்களுடைய சென்டர்ஸ் தொறக்கணும்னு உங்களுக்கு ஒரு எண்ணம்?
இன்னும் அயல் நாடுகளில் இதை பற்றி பயிற்சி முதிர்ச்சி இல்லாமல் இருக்குது.
ம்.
உலகம் முழுவதும் இது பரவணும். நல்ல இல்லாதவர்களுக்கு அருமையான ஒரு ஊட்டச்சத்துங்க. நம்ம ஒரு எந்த பொருளையும் ஒரு தோசையிலையோ இட்லி ஒரு வகையில் காலையில் ஆவியில் வேகிற வாசி இடியாப்பம் இதெல்லாம் நன்மைகள்னா கூட வெறும் சக்கரை சத்து மட்டும் இல்லாமல் உழைக்கிறவங்களுக்கு ஒரு உன்னதமான உணவு. இன்றைக்கி எல்லோருக்கும் கிட்டியிருக்கு பிரியாணினா இருக்கிறவங்க தான் சாப்பிடணுங்கிற நிலை மாறி இன்றைக்கி எல்லோரும் கைக்கும் அது போய் சேர்ந்து இன்றைக்கி இளைஞர்கள் ரோடு எங்குமே சென்னையிலலாம் எல்லாமே ஐடி பிள்ளைங்கள்லேருந்து பெண்கள்லேருந்து ஆண்கள்லேருந்து இன்றைக்கி எதாக இருந்தாலும் பக்கெட் பிரியாணிங்கிற அளவுக்கு ஏன் பிரெட் அல்வாலாம் கொடுக்க மாட்டேங்குன்னு ஸ்ட்ரீட் ஸ்டாலில் கேட்க வேண்டியதெல்லாம் பிரியாணி கடையில் கேட்குற அளவுக்கு இது வளர்ந்துருக்குதுன்னா இதோடைய வளர்ச்சி இன்னும் அயல் நாடுகளுக்கெல்லாம் கிட்டாமல் இருக்குது. செய்வது கஷ்டம், பர்ச்சேசிங்கும் கஷ்டம். இது வளரணும், வாழணும்.
Super, super sir. So என்னைக்குமே பிரியாணி கிங்னா அது நம்ம கண்டிப்பா சேலம் RR தான். So super sir.
கண்டிப்பாக அது மேலே கூல்ட்ரிங்க்ஸை குடிப்பது தவறு.
ம்.
அது மேலே ஜில்லுன்னு வாட்டர் குடிப்பது தவறு. அதுக்கு தான் தயிர் பச்சடி கொடுத்துருக்காங்க. அந்த முட்டையில் இருக்கிற வெப்பம், சிக்கனில் இருக்கிற சூடு, பாசுமதியில் இருக்கிற பச்சரிசி இருக்குது, அதில் பாயில் ரைஸ் இருக்குது. அந்த வெப்பத்தெல்லாம் தணிப்பதற்கு தான் நம்ம தயிர் பச்சடியை நிறையா சாப்பிட்ணும். பிரியாணி சாப்பிடும்போது கொஞ்சம் வெந்நீர் வெது வெதுன்னு எடுத்துக்கிறது நல்லது. அது மேலே கூல்ட்ரிங்க்ஸை குடிப்பதை தவிர்ப்பது ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்லுவேன். பிரியாணியை முடிந்த அளவுக்கு மத்தியான நேரத்தில் எடுத்துங்க. ஆமாம், நல்ல உணவு தான். அதில் நல்லா பட்டை லவங்கம் ஏலக்காய் எல்லாம் காரஞ்சாரமாக இருந்தால் கொஞ்சம் அஜீரண சக்திக்கு நமக்கு நல்லாயிருக்கும் மசாலா. ஆமாம், அந்த பிரியாணி சாப்பிடும்போது இப்படி உணவு அடுத்து ஒரு அரை எலுமிச்சம்பழம் தண்ணி கலக்காமல், சர்க்கரை எதுவுமே கலக்காமல் ஒரு லெமனை புழிஞ்சு கொஞ்சம் நெஞ்செரிச்சல் இருந்தால் சாப்பிட்டுட்டோமா, ஒத்துக்கிற உடம்பா இருந்தால் ரொம்ப லெமனை தனியாக சாப்பிடும்போது சளி வைக்காது.
சரி சரி.
அது கூட தண்ணியோ ஒரு ஐஸோ ஏதாவது அப்படி கலக்கும்போது தான் எலுமிச்சம்பழம் விஷமாக மாறும். எலுமிச்சம்பழத்தை அப்படியே புழிஞ்சு சாப்பிட்டுக்கணும். அதுக்கு தான் ஆனியன் மேலே லிம்பு புழிஞ்சு இந்த ரொட்டி சாப்பிடும் போதெல்லாம் நார்த்தில் இருக்கிறவங்க சாப்பிடுவாங்க.
ஆமா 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 ஆமா. Okay okay, super sir, already fantastic.
பியாச்சுன்னு சொல்லி.
So பிரியாணியை பற்றி நிறைய விஷயங்கள் அழகாக பேசிட்டீங்க. அப்படியே எனக்கு தெரிஞ்சு கேமரா அப்படி கட் பண்ணா ரெண்டு வாயும் அப்படி நம்ம சாப்பிடலாம்னு நினைக்கிறேன்.
<laughs> தேங்க்யூங்க, நன்றி, வணக்கம்.
So thank you, thank you so much sir. Thank you.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS brand அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் Nm.1.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். Kanchipuram Pachaiyappas Silks.